எத்தனை பேருடைய வாழ்க்கையை VALLUVAM மாற்றி போட்டு இருக்கு தெரியுமா? எத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்றி போட்டு. You can't ever repay your parents, but you can give only to your children. திருமணத்தில் ஏதாவது பிரச்சனை, திருமணம் ஆறதே இன்னைக்கு பிரச்சனை, அது வேற விஷயம். திருமணம் ஆன பிறகு பிரச்சனை, இல்லை யாரும் ஏமாத்திட்டான் இருக்கு. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு, இவன் கீழானவன். ஏன் தெரியுமா? அவன் பிறப்பை வச்சு சொல்லல, அவன் ஜாதியை வச்சு சொல்லல, அவன் காசு இருக்கா இல்லையான்றதை வச்சு சொல்லல. ஆனா படிக்க ஆர்வம் இல்லாதவன் கடையரே கல்லாதவன். நான் வந்து என்ஜினியரிங் முடிச்ச பிறகு ஒரு நிறுவனத்திலிருந்து எனக்கு ஒரு வேலைக்கான ஒரு ஆஃபர் வந்தது. அதை எடுத்துக்கொள்வதிலே எனக்கு சில தயக்கங்கள் இருந்தது. அந்த வயசு அப்படிதானே, நம்ம இஷ்டம் தானே. உண்மையை சொல்லுங்க, அதுதான் இருந்திருக்கும். இதை மாத்தினா சில தமிழ் டீச்சர்லாம் அவன் நான் சொன்ன மாதிரி நீ எழுதலேன்னு குறைச்சிரும். தலையை மாத்திரம் 27 நிமிஷம் கலைச்சு விடுறோம். தலையை சீவினான்னு நான் சொல்லலை, தலையை கலைச்சு விடுறேன். எனக்கு ஒரு சின்ன ஆசை, எங்கள் அம்மா வாழ்ந்த வீட்டை போய் பார்க்கணும்னு. வீடு அப்படியே தான் இருக்கு, அம்மா இல்லை, வீடு அதே வீடு தான். வாழ்க்கையில் ஒன்று மட்டும் நிச்சயங்க, எதையெல்லாம் நம்ம போடுறோமோ அதெல்லாம் அப்படி வரும், திரும்ப எல்லாம் வரும். அவையிலே கூடியிருக்கின்ற அருமைக்குரிய சொந்தங்களே, எல்லாருக்கும் பணிவன்பு கலந்த வணக்கங்கள். என்னுடைய மனம் கடந்த ஒரு 6 மாதங்களாகவே ரொம்ப திருக்குறளின் பக்கமாகவே சென்று கொண்டிருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் ஆங்கிலத்தில் திருக்குறளை எடுத்துக்கொண்டு அதற்கு VAAZHVIYAL நிகழ்வுகளோடு அதை பொருத்தி எழுதுகிற அனுபவம் ஒரு மகத்தான அனுபவமாக இருக்கின்றது. அதனால் அவர் ஐயா பேசுகிற போது ஒன்று சொன்னார், ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. ஒரு சொல்லை சொல்லுகிற இடம், சொல்லப்பட்ட நபர், சொல்லுகிற பேர் வழி, இதையெல்லாம் வைத்து அதனுடைய பொருள் மாறிக்கொண்டே இருக்கும் என்று சொன்னார். ரொம்ப அழகான ஒரு கவித்துவமான ஒரு சிந்தனையை அவர் இங்கே வைத்தார். அது உண்மைதான் இல்லையா? திருக்குறள் கூட அப்படித்தான். நாம முதல் முதல்ல திருக்குறளை பெரும்பாலும் பார்த்தது பஸ்ஸில் போன போதான் பார்த்துருப்போம். அப்பதானங்க பார்த்துருப்போம். அப்போ அந்த வயசுல கேட்டிருப்போம், இவர் யாருங்க தாடி வச்சுட்டு ஒருத்தர் இருக்காரு, யார் இது? விவரம் தெரிஞ்சவங்க இருந்தா விளக்கியிருப்பாங்க, விவரம் தெரியாதவர் இருந்தா அவங்க தான் பஸ் ஓனர், ஒருவேளை சொல்லியிருக்கலாம். அதுதான் முதல் கட்ட அறிமுகமா நம்மில் பல பேருக்கு இருக்கும். இரண்டாவது கட்ட அறிமுகம், நாம் தமிழை பாடமாக படிக்க ஆரம்பித்த போது, 2ஆம் வகுப்புலையோ 3ஆம் வகுப்புலையோ படிக்க ஆரம்பிக்கிற போது மனப்பாட செய்யுள் முதல்ல அவர் தான் இருப்பார். தமிழ் பாடநூலில் அவருடைய படம் தான் இருக்கும். அதை வைத்து தான் நாம் தொடங்குவோம்.
அந்த குறளை அந்த வயதில் படித்த போது புரிந்ததா என்றால் புரியும். ஏன்னா தமிழாசிரியர் ஏதோ விளக்கி இருப்பார். அதே குறள் தான். ஆனா நமக்கு ஒரு 20 வயதிலோ 30 வயதிலோ அதை படிக்கிற போது அதனுடைய டைமென்ஷனே வேறையா தெரியும். நமக்கு ஒரு நடுத்தர வயதுக்கு வருகிற போது 40-50 வயதுக்கு நாம் வந்தால் அதே குறளினுடைய பொருள் பிரம்மாண்டமாக நமக்கு முன்னாலே எழுந்து நிற்கும். இன்னும் வயதாகிற வரம் நமக்கு இருந்தால் ஒரு 80 வயது 85 வயது அதை படிச்சா ஒருவேளை இன்னும் புது புது பரிமாணம் அதிலே தோன்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட சுரங்கம் திருக்குறள். அதே குறள் தான், மாறல. நம்ம ஒரு சொல்லை எடுத்து இன்னொரு சொல்ல போடவே முடியாத ஒரு கவிதை உண்டென்றால் அது வள்ளுவனுடைய கவிதை தான். ஒரு குறள் நாம் வளர வளர வேறு வேறு பரிமாணங்களை எப்படி உங்களுக்கு அந்த கேள்வி, அது எப்படிங்க அதே குறள் தானே, அதே 2 அடி தானுங்க, யாரா மாத்தினாங்களா? பொருள் ஏதாவது டிராஸ்டிக்கா மாறிச்சா? அந்த சொல்லினுடைய பொருளே சில சமயம் மாறிடும். ஒரு சொல்லுக்கான பொருளே ஒரு 20-30 வருஷங்கள்ல மாறியே போயிடும். அப்படி ஏதாவது மாறிச்சா? வள்ளுவர் போட்ட சொல் எதுவுமே அப்படி இல்லையே. அப்படியே அந்த இடத்துல ஆணி போல நின்றுட்டு இருக்கேன். அந்த சொல்லை எடுத்துட்டு இன்னொரு சொல்ல உங்களால போடவே முடியாது. அதனால்தான் மகாகவி பாரதி வள்ளுவரை பற்றி சொல்லுகிற போது திருக்குறள் உறுதியும் தெளிவும் ஆழமும் அழகும் கருதி நான் தமிழச்சாதியை அமரத்தன்மை கொண்டது என்று நினைத்தேன்னு மகாகவி பாரதி சொல்றது. அல்ல, முதல்ல போடுகிற சொல்லே உறுதி. அது எப்படிங்க ஒரு கவிதைக்கு உறுதி எப்படிங்க இருக்கும்? நம்ம ஏன்னா இந்த ஓயாம டிவியில இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டே இருக்குமே, இந்த இரும்பு கம்பிக்கு தான் உறுதி இருக்கிறதுன்னு, அது மாதிரியா ஒரு சொல்லுக்கு எப்படி உறுதி இருக்கும்? உறுதின்றது என்னன்னா அந்த சொல்லை எடுத்துட்டு இன்னொரு சொல்ல உங்களால போடவே முடியாது. அந்த ஒரு சொல் தான் அங்க நிக்க முடியும். அதுதான் உறுதி. திருக்குறளினுடைய உறுதி அப்படிப்பட்ட உறுதி. அப்ப உறுதியான சொற்கள் கொண்ட திருக்குறளினுடைய பொருள் நமக்கு வயதாக வயதாக எப்படி மாறுகிறதுன்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். மாறும். அதுக்கு காரணம் திருக்குறள் அப்படியே தான் இருக்கு. நாம தான் வாழ்க்கையிலே வளர்ந்து வந்து நம்முடைய பார்வைகள் விரிவடைகிற போது முன்பு புரிந்த பொருளை காட்டிலும் முற்றிலும் வேறான இன்னொரு பொருளை நமக்கு முன்னாலே தருகின்ற ஒரு களஞ்சியமாக பொக்கிஷமாக திருக்குறள். ஒரு உதாரணம் சொல்லட்டா? மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என்னும் சொல். இது அநேகமா மனப்பாட பகுதியில கட்டாயம் வந்திருக்கும், எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அதனால தான் இந்த குறளை எடுத்துக்கிட்டேன். மகன் தந்தை காற்றும் உதவி.
இவன் தந்தை என் நோற்றான் கொல் என்னும் சொல். ஒரு பையன் அப்பாவுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெறறதுக்கு அவங்க அப்பா எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற சொல் இருக்கு பாருங்க. இதை நாம படிச்சிருப்போம், மனப்பாடம் பண்ணியிருப்போம், எழுதியிருப்போம். இதை படித்து மனப்பாடம் செய்து எழுதிய போது நம்முடைய மனத்திலே என்ன உணர்வு இருந்தது? 2 மார்க் வாங்கணுன்ற உணர்வு இருந்தது. அவ்வளோதான் இருந்திருக்கும். உண்மையை சொல்லுங்க, அதுதான் இருந்திருக்கும். இதை மாற்றினா சில தமிழ் டீச்சர்லாம் அவன் நான் சொன்ன மாதிரி நீ எழுதலேன்னு குறைச்சிரும். நாமே கோனார் நோட்ஸை பார்த்து கஷ்டப்பட்டு படித்து எழுதியிருக்கோம். நான் பேசி முடிச்ச பிறகு தான் அவர் டீ கொடுக்குறாரு. சரி பரவாயில்ல. அவ்வளோதானே நமக்கு புரிஞ்சுது. நமக்கு அதில் ஒன்றும் அதுக்கு மேலே அதை ஒன்றும் புரியலல்ல. எங்கள் அப்பாவுக்கு நான் என்ன உதவி செய்யறது, நான் பிள்ளையா இருக்கிறது எங்கள் அப்பாவுக்கு பெரிய உதவின்ற நினைப்பில் தான் அப்போ நம்ம இருப்போம். அந்த வயசு அப்படித்தானே. ஒன்னெல்லாம் நான் அப்பாவை வச்சிருக்கேனே, என்னை நீ அப்ரிஷியேட் பண்ணோன்ற ஒரு பையன் அந்த வயதில் அப்படித்தான் இருக்கும். ஆனா நாம் ஒரு நடுத்தர வயதுக்கு வருகிற போது இந்த குறள் நமக்குள்ளே வேறு வேறு தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் எனக்கு நடந்த ஒரு நிகழ்வையே சொல்றேன்னு. எனக்கும் என் மகளுக்கும் ஒரு வாக்குவாதம். யார் வீட்டில் இல்லை, எங்கள் வீட்டில் எப்போதும் எல்லா நாளும் கார்த்திகேயன் யாரும் சொன்னா நம்பாதீங்க, அப்படிலாம் ஒரு வீடு இருக்காது. அதுவும் நம்ம வளர்ந்து வருகிற மகள்கள் மகன்கள் இருந்தா கட்டாயம் முட்டும். மகளுக்கும் அம்மாவுக்கும் முட்டும், மகனுக்கும் அப்பாவுக்கும் படுமுட்டு முட்டும். ஒரு சின்ன பிரச்சனை எனக்கும் என் மகளுக்கும். என்னம்மா எவ்வளவோ செலவழிச்சு தானம்மா படிக்க வைக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை. அது சொல்லக்கூடாது, சில சமயம் வந்துடும், பேரண்ட்ஸ்க்கு அது வந்துடும் தானே. என்னம்மா எவ்வளோ செலவழிச்சு தானம்மா படிக்க வைக்கிறோம். உடனே என் பொண்ணு என்கிட்ட, நீ செலவழிச்சதெல்லாம் கணக்கு போட்டு கொடுமா, நான் திருப்பி கொடுத்துட்றேன். இந்த வார்த்தை எல்லா வீட்லேயும் வரும். அது கேட்ட உடனே உடனே எனக்கு அப்படியே ஒரு திகைப்பூண்டை மிதித்தார் போலன்னு அந்த காலத்துல எல்லாம் எழுதுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜெர்க்கு. அவ சொன்னதுக்காகலாம் இல்லை, ஏன்னா அது நான் அடுத்த நிமிஷமே சண்டை சரியாயிரும் எங்களுக்குள்ள. ஏன் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி அலை மாதிரி வந்து என்னை தூக்கிட்டு தெரியுமா? அந்த வார்த்தையை நான் எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கேன். அதே சொல் அப்படி திரும்பி வரும் வாழ்க்கையில. வாழ்க்கையில ஒண்ணு மட்டும் நிச்சயங்க, எதையெல்லாம் நம்ம போடுறோமோ அதெல்லாம் அப்படி வரும் திரும்ப, எல்லாம் வரும். அதை பத்தி சந்தேகமே வேணாம் நமக்கு. இது அவன் அடிக்கணும், நீங்க எதெல்லாம் போடுறீங்களோ அது கட்டாயமா ஒரு சுத்தி சுத்தி வந்து அதுவே நம்மளை அடிக்கும்.
இந்த சொல் எனக்கு ஏன் ஜெர்க்கை ஏற்படுத்துச்சுன்னா, இதே சொல்ல நான் முன்னாடி கேட்டிருக்கேன், நானே பேசி நான் கேட்டிருக்கிறேன். நான் வந்து என்ஜினியரிங் முடித்த பிறகு ஒரு நிறுவனத்திலிருந்து எனக்கு ஒரு வேலைக்கான ஒரு ஆஃபர் வந்தது. அதை எடுத்துக்கொள்வதிலே எனக்கு சில தயக்கங்கள் இருந்தது. அந்த வயசு அப்படிதானே, நம்ம இஷ்டம் தானே. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவ எங்க ஜெனரேஷன்லயே அதெல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த காலத்துல என்னென்ன சொல்லுங்க பிள்ளைங்க இல்லையா? எனக்கு தெரியும்மா, நான் பார்த்துக்கிறேம்மா. இல்லைம்மா, எங்கள் அம்மா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, இதெல்லாம் கூட நல்லது. அம்மா, என்னை படிக்க வைக்க நீ என்ன செலவழிச்சிருக்க முடியும்? நான் பிடெக் படித்தப்போ ஒரு செமஸ்டருக்கு 600 ரூபாவோ 700 ரூபாவோ சார், நம்புவீங்களா? 8 செமஸ்டருக்கு அவ்வளோதான் கட்டினாங்க. அதுவே ஆனால் பெரிய தொகை எங்கள் வீட்டில். நான் அம்மாட்ட சொன்னேன், நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா, நீ எவ்வளோ செலவழிச்சோ 8 செமஸ்டருக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா. எங்கள் அம்மா ஒன்றும் சொல்லலை, அதிர்ச்சியும் அடையலை, ஒரு சின்ன புன்னகை. அதான் எங்கள் அம்மா எப்பவுமே அந்த சின்ன புன்னகையோடு போயிட்டாங்க. அந்த சொல்ல ஆனால் காற்றில் காலத்தில் உறைந்து அப்படியே நின்று கிட்டத்தட்ட 24 வருஷம் கழிச்சு திரும்ப எனக்கு வருது. என் மகள் அதை சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன ஆசை, எங்கள் அம்மா வாழ்ந்த வீட்டை போய் பார்க்கணும்னு. வீடு அப்படியே தான் இருக்கு, அம்மா இல்லை, வீடு அதே வீடு தான். இப்போ பூட்டி இருக்கு, கொஞ்ச நாளாக பூட்டி இருந்தது வீடு. வீட்டுக்கு போய் கதவை சாவியை வாங்கிட்டு திறந்தேன். கொஞ்சம் சுத்தம் சுமார் தான். எங்கள் அம்மா இருந்தால் அப்படி விட்டுருக்க மாட்டாங்க. பார்த்து பார்த்து வச்ச தரை, அந்த தரையில் உட்காந்துக்கிட்டேன். அந்த சொல்லு அந்த அந்த இடத்துல தான் எங்கேயோ இருக்கும் அந்த சொல்லு, இல்லை நான் சொன்ன சொல்லு அங்கே தானே இருக்கும். நான் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேம்மா. நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன். எங்கள் அம்மா இல்லை, ஆனால் கேட்டேன். அவங்களுக்கு கேட்கும், நம்ம கேட்குறதெல்லாம் கேட்கும். அவங்க கேட்டேன், அம்மா நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா உனக்கு, நீ எனக்கு கொடுத்ததெல்லாம் நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா. கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? யாராலையாவது கொடுக்க முடியுமா? எங்க அம்மா இல்லை, ஆனா இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? எப்பவுமே அப்பா அம்மாவுக்கு திருப்பி கொடுக்க முடியாதும்மா, நீ அதெல்லாம் உன் பிள்ளைகளுக்கு தான் திருப்பி கொடுக்க முடியும். You can't ever repay your parents, but you can give only to your children. நீ மேலிருந்து வாங்கினதை ஒரு நாளும் மேல திருப்பி கொடுக்கவே முடியாது. நான் பட்டுப்போடு வாங்கி கொடுத்தேன்ல, நான் பட்டுப்போடு வாங்கி கொடுத்தேன்ல, பட்டுப்போடு வாங்கி கொடுத்தேன்ல, எங்க அப்பா தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்கேன்ல, டிவி வாங்கி கொடுத்துருக்கேன்ல. இந்த தராசுல ஒரு நாளும் உங்களால் சரியான நிறையோடு உங்கள் எடைக்கு அவங்க வச்ச எடைக்கு நிகரா ஒரு நாளும் வைக்க முடியாது, வைக்கவே முடியாது. ஆனா என்ன செய்ய முடியும்னா, நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியும். அதனால நான் எங்க அம்மாட்ட மானசீகமா கேட்டேன், அம்மா நான் திருப்பி கொடுத்தேன் அம்மா உனக்கு. எங்க அம்மா இருந்தா அதை தான் சொல்லியிருப்பாங்க, ஒரு நாள் திருப்பி கொடுக்க முடியாதுடா, நீ உன் பிள்ளைங்களுக்கு கூட, அதுதான் எனக்கு சந்தோஷம்னு எங்க அம்மா சொல்லியிருப்பாங்க.
அந்த நேரத்தில் இந்த குறளை யோசிச்சு பாருங்க. மகன் தந்தை காற்றும் உதவி அல்லது மகள் தாய் காற்றும் உதவி, நம்ம மாத்திக்கலாம் அதை. அந்த அளவு மாற்றத்தை வள்ளுவர் ஒத்துக்கொள்ளுவார். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். நம்ம அப்பா அம்மாவுக்கு நாம ஏதாவது செய்யணும்னா ஒன்னே ஒண்ணுதான் செய்ய முடியும். என்ன? நல்ல பிள்ளைங்களை பெற்று வளர்த்துருக்காங்க மகராசி அப்படின்னு ஒரு பேரு அவங்க வாழும் காலத்தில் அவங்க காதுல விழற மாதிரி நாம ஏதாவது ஒண்ணு செஞ்சா அது ஒன்றுதான் நம்முடைய பெற்றோருக்கு கொஞ்சமாவது திருப்பி கொடுத்ததற்கான அடையாளம் என்று வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் என்பது புரிய நான் வாழ்க்கையினுடைய நடுத்தர பகுதிக்கு வர வேண்டி இருக்கிறது. இதே குறளை தானங்க நான் படித்தேன் 3ஆம் கிளாஸ்ல. எனக்கு அப்ப இந்த பொருள் புரியலையே. எனக்கு புரிவதற்கு நாம் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டி இருக்கிறது. அந்த வாழ்க்கையினுடைய அனுபவங்களுக்குள் நாம் தூய்க்க வேண்டி இருக்கிறது. இதுதான் குறள். நான் ஒரு உதாரணத்துக்காக இந்த குறளை சொன்னேன். குறள் அதேதான், அது வாமனன் வந்தது போல அதே 2 அடியில தான் இருக்கும். சில சமயங்களில் விஸ்வரூபமாக அது நம் முன்னால் நிற்கும். அது அப்படித்தான் இருக்கிறது. வாழ்க்கையை பற்றிய நம்முடைய பார்வையும் கோணமும் மாறுகிற போது குறள் விஸ்வரூபம் எடுப்பதை நம்மால் தரிசிக்க முடிகிறது. அதுதான் திருக்குறள். அந்த திருக்குறளிலிருந்து தான் ஐயா ஒரு குறளை எடுத்து போட்டிருக்கிறார். உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்கின்ற திருக்குறளை, முழு திருக்குறளுமே தான் தலைப்பு. அந்த திருக்குறளை எங்க பாதியில வெட்டினாலும் பொருள் முழுக்க வராது. உடையார் முன் இல்லார் போல. நம்மகிட்ட காசு இல்லைங்க, ஒருத்தட்ட கடன் கேட்டு போறோம், எப்படி போய் நிப்போம்னு நினைக்கிறீங்க? பணிவா. இப்ப கடன் கொடுத்தவன் தான் இப்ப பணிவா இருக்கும், அது வேற விஷயம். ஆனா வாங்க போற சமயத்துல நம்ம எப்படி நிற்போம்? ஐயோ இவன் கொடுத்துடணுமே கடவுளே, இவன் மனசுல நல்ல எண்ணத்தை ஏற்படுத்து, இவன் எப்படியோ கொடுத்துடணும் இவன். நம்ம அப்ப இல்லாத பணிவெல்லாம் காட்டுவோம். நம்ம கொஞ்சம் கெத்து தான், நம்ம ரெகடு தான், நம்ம அவ்வளோ சாஃப்ட் கிடையாது. இருந்தாலும் அந்த நேரத்துல கொஞ்சம் படம், ஐயா நீங்க தான் ஐயா, உங்களை மாதிரி உண்டா ஐயா, நீங்க செஞ்சாதான் ஐயா உண்டு, ரொம்ப கஷ்டம் ஐயா, அப்படிதானே நின்னோம் நம்ம. அப்படி நிக்கிற மாதிரி நீ போய் நில்லுடான்றார் வள்ளுவர். யார் முன்னாடி? பணம் இருக்கிறவன் முன்னாடியா? அல்ல. உனக்கு அறிவை கொடுப்பதற்காக ஒரு ஆசிரியன், ஒரு குரு, ஒரு ஆசான் இருக்கான்ல, அவன் முன்னாடி நீ போய் நிக்கிற போது எப்படி நிக்கணுமா தெரியுமா? உடையார் முன் இல்லார் போல. பணம் இருக்கிறவன் முன்னாடி பண தேவை இருக்கிறவன் எப்படி பணிவோடு இருப்பானோ அப்படி அறிவிலே குறைந்த நீ அறிவு மிகுந்தவர்கள் முன்னால் போய் அந்த அறிவுக்காக காத்து நிற்கிற போது அந்த பணிவு உனக்கு வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுவதுதான் எனக்கு இன்றைக்கு தலைப்பாக கொடுத்திருக்கிறார்கள். ஏக்கற்றும் கற்றார், அவன்தான் படிச்சவன். படிக்கிற போது பணிவோடு ஏன்னா எல்லா ஆசிரியர்களும் எல்லாவற்றையும் சொல்லித்தர மாட்டார்கள்.
உண்மைதானே? தனக்கு தெரிந்ததனுடைய கடைசி அட்சரம் வரை சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர்கள் சில பேர் உண்டு, அவர்களுக்கு வணக்கம். ஆனா எல்லா ஆசிரியர்களும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆசிரியருக்கு தெரியும் இது இவ்வளவுதான் தாங்கும், இதுக்கு மேல தாங்காது. அதனாலதான் ஒரே கிளாஸ்ல ஒரே மாதிரி ஆசிரியர் சொல்லித்தர போது ஒருத்தன் எங்கேயோ போறான், ஒருத்தன் எங்கேயோ கீழே விழுறானே. ஏன்? அதே ஆசிரியர் அதே தான் சொல்லி கொடுத்தாரு. அப்ப வாங்குகிறவனுடைய கொள்ளும் திறம் குறித்து ஆசிரியர் சொல்லுகிற போது ஒருத்தன் நல்லா இருக்கான், ஒருத்தன் நல்லா இல்லாம இருக்கான். அதனால ஆசிரியர் முழுவதும் சொல்லித்தரவில்லையோன்னு தோன்றுகிற போது நீ முன்னாடி போய் பணிந்து நின்று, ஐயா எனக்கு புரியலங்கய்யா, இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கய்யான்னு கேட்கணும். இப்ப கேட்குறாங்க, சொல்லுங்க, கேட்குறாங்களா? கேட்குறாங்களா? அப்ப கல்வி என்பதில் பணிவு என்பது ஒரு பகுதின்னு வள்ளுவர் சொல்றாருங்க. அந்த பணிவு இருக்கிற போதுதான் சொல்லிக் கொடுக்கிறவரினுடைய அத்தனை சொத்து, நம்ம சொத்துன்னா ப்ராப்பர்ட்டி இல்லை, அந்த ஞானம், அந்த திறம், அந்த தெளிவு, அது முழுக்க எனக்கு வரணும்னா எனக்கு பணிவு இருக்கணும்ன்ற. ஐயா மகாபாரதத்தை பத்தி நிறைய பேசினார், ரொம்ப இன்ஸ்பிரேஷனலா இருந்தது. அதுல துரோணர் ஆசிரியர், அவர் நல்ல ஆசிரியரா இல்லையா அது வேற டிஸ்கஷன். ஆனா அவர் யாருக்கு நல்ல ஆசிரியராக இருந்தாலும் அந்த அர்ஜுனன் என்ற மாணவன் எப்படி இருந்தான்னு மகாபாரதத்துல குறிப்பு இருக்கு. ஒவ்வொரு நாளும் துரோணர் கண் விழிக்கிற போது அர்ஜுனனுடைய முகத்தில் தான் கண் விழிப்பார். ஏன்? அவர் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏய் கிளாஸ் 9:30க்கு தான்ப்பா, நீ ஏன்ப்பா காலையில் 5:30க்கே வந்த அப்படின்னு அவரும் கேட்டதில்லை. அவனும் இந்த ஆளோட முகத்திலேயே நான் ஒவ்வொரு நாளும் முழிக்கணும், ஏம்மா அலாம் வச்சு எழுப்பி விடுமா என்ன, அந்த ஆளு எதிர்பார்த்துருப்பாமா என்ன, ஒவ்வொரு நாளும் நச்சுமா அந்த ஆள், ஒரு சண்டே கிடையாது, ஒரு பொங்கல் ஹாலிடே கிடையாது அப்படிலாம் அவன் நினைக்கல. இந்த கற்றுக்கொள்ளுகிற அந்த வெறி மனசுல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கண்ணாடியில கூட முகத்தை பார்க்க மாட்டான். ஸ்டூடெண்ட்ன்றவன் அப்படிதான் இருக்கணும். கண்ணாடியில முகத்தை பார்க்க அவனுக்கு டைம் இருக்கக்கூடாது. நாம தலையை மாத்திரம் 27 நிமிஷம் கலைச்சு விடுறோம். தலையை சீவினான்னு நான் சொல்லலை, தலையை கலைச்சு விடுறோம். அந்த படிக்கிற பருவத்துல அந்த படிப்பு மேல இருக்கிற அந்த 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 பேஷன் இருப்பாருங்க. அவன் கண்ணாடியில கூட முகம் பார்த்துருக்க மாட்டான் பல நாள். சோத்தை நீங்க போட்டா என்ன சோறுன்னே பார்க்க மாட்டான். சாப்பிட வேண்டியது ஒரு கடமை, உயிரோடு இருப்பதற்கு அது தேவை. அது சாப்பிட்டுட்டு ஓடு. அந்த ஆசிரியரிடமிருந்து அப்படியே அதை வாங்கிக்கணும். ஒரு காதலியை நோக்கி காதலன் போகிறதை விட அதிக பேஷன் கற்கிற ஆர்வம் இருக்கிறவனுக்கு ஆசிரியர்கிட்ட இருக்கும். அப்படிதான் அர்ஜுனன் போய் நிற்பான். நான் கண்ணை இப்ப அவருடைய மகனுக்குமே அவர் தான் ஆசிரியர், அஸ்வத்தாமனுக்குமே துரோணர் தான் ஆசிரியர்.
அவனும் நிக்கலாம் தானே, அவன் அதே வீட்டுல தானே தூங்கிட்டு இருப்பான். அப்பாவுக்கு பக்கத்துல, அப்பாவுக்கு மேல காலை போட்டு கூட தூங்கலாம், அந்த உரிமை அவனுக்கு இருக்கு. இவனுக்கு அந்த உரிமைலாம் கிடையாது. இவன் பக்கத்துல பணிவோட தான் நிக்கணும். இவன் அரசிளம் குமரன், அவர் அரசனை நம்பி வாழ்கின்ற ஒரு சாதாரண ஆசிரியர். ஆனா இவன் போய் நின்று இருக்கான். ஏன்? அதனால்தான் துரோணர் தன்னுடைய வித்தையினுடைய அத்தனையும் அர்ஜுனனுக்கு கொடுத்து விட்டார். மாணவனுக்கு அந்த பணிவு இருக்கணும். உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்ற அவன் தான் படிச்சவன் வள்ளுவர் சொல்றார். சரி, ஒருத்தன் இப்படி படிக்கல, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் முன்னாடி நான் போய் இப்படி ஒருத்தன் நினைக்கிறான்னு வைங்களேன், அவனை பத்தி வள்ளுவர் என்ன சொல்றார்? கடையரே கல்லாதவர். கடையரே, அவன் கீழானவன். இப்ப மேலானவன் கீழானவன் என்பதை நம்முடைய சமூகம் வள்ளுவர் காலத்தில் எப்படி வைத்திருந்தது? சாதி அடுக்குகளால் வைத்திருந்தது. இன்னமும் கூட அப்படித்தான் இருக்கு. ஒரு மேல ஒருத்தன் கீழே ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்ட் அவனுடைய ஜாதியை வச்சு சொல்றியா என்பதுதான் நம்முடைய சிந்தனையாக இப்போது கூட இருக்கு. ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு? இவன் கீழானவன் ஏன் தெரியுமா? அவன் பிறப்பை வச்சு சொல்லல, அவன் ஜாதியை வச்சு சொல்லல, அவன் காசு இருக்கா இல்லையான்றதை வச்சு சொல்லல. ஆனா படிக்க ஆர்வம் இல்லாதவன் கடையரே கல்லாதவன். உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டிருக்கு தம்பி, பஸ் வந்துருண்டா, ராஜா எந்திருடா, ஏ ஆட்டோ வந்துருண்டா, சாப்பிட்டுட்டு கிளம்புடானாக்கா போமா அப்படின்னு உதச்சிட்டு அந்த பக்கம் படுத்துக்கிறோம். இந்த பக்கம் ஏன் உதச்சானா அப்பா இங்கே படுத்திருக்காரு, அதனால இந்த பக்கம் உதச்சிட்டு அப்படி போறோம். அப்போ அந்த தாகம் இருக்கிறவன் அவன் தான் கற்றவன், அது இல்லாதவன் கடையரே கல்லாது. எவ்வளவு அழகு பார்த்தீங்களா திருக்குறள். நீங்க மேலோட்டமா கூட அதை பார்க்கலாம், ஒன்றும் பிழை இல்லை. ஆனா அது உள்ள போக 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 அது, அதனால்தான் மகாகவி பாரதி திருக்குறள் தெளிவும், அதாவது தெளிவை தான் முதல்ல சொன்னார் இல்லையா, ஆழமும். மேலேருந்து பார்த்தா நீங்க கோதாவரி ஆறுக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலேருந்து பார்த்தா அவ்வளோ ஆழம்னு தெரியாது. ஏய் பார்க்கறது சும்மா தான் இருக்குன்னு காலை வச்சா போயிடுவான் உள்ள. அப்புறமா அவனை பாதாள சங்கிலி போட்டு தான் எடுக்கணும் அவனை. திருக்குறள் அப்படிப்பட்டதுதான். நீங்க லேசா நினைச்சு காலை வச்சா அப்படியே இழுத்துருவது, அவ்வளவு ஆழம் கொண்டது. பார்க்க பார்க்க வாழ்க்கையினுடைய ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க குறள் நமக்கு புது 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 பொருளை தருகிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையை VALLUVAM மாற்றி போட்டு இருக்கிறது தெரியுமா? எத்தனை பேருடைய வாழ்க்கையை மாற்றி போடு. இந்த ஆத்ம வாசகம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப டிஸ்ட்ரெஸ்ல இருப்போம், எல்லாரோட லைஃப்லயும் அது இருக்கும். மிக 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 கீழான நிலையில வந்துருவோம். ஒண்ணு வேலை கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, இல்ல திருமணத்துல ஏதாவது பிரச்சனை, திருமணம் ஆறதே இன்னைக்கு பிரச்சனை, அது வேற விஷயம். திருமணம் ஆன பிறகு பிரச்சனை, இல்ல யாரும் ஏமாத்திட்டான், பார்ட்னர்னு நினைச்சிங்க முதுகுல குத்திட்டான், கிடைக்கும்னு ஒரு வேலை நினைச்சீங்க கிடைக்கல, லாபம் வரும்னு நினைச்சீங்க படு நஷ்டமாயிருச்சு, வர வேண்டிய இடத்துல இருந்து காசு வரல, அவமானம், எவ்வளவு பிரச்சனைகள் லைஃப்ல இருக்குல்ல. இது அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு ஒருத்தர் கூட அந்த கூட்டத்துல இருக்க முடியாது. எல்லாருக்கும் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஏதோ. உறவுக்காரர்களால் எத்தனை பிரச்சனைங்க, ஒன்னா ரெண்டா சொல்ல முடியுமா?
வாய் விட்டு கூட சொல்ல முடியாது. எத்தனை சிக்கல்கள் வாழ்க்கையினுடைய எந்த கட்டத்திலே இருந்திருந்தாலும் நம்ம ரொம்ப தனிமையாயிடும். பிரச்சனைகள் வருகிற போது நம்மை தாக்குகிற முதல் விஷயம் தனிமை. ஏன் யார்ட்டையுமே வாய் திறந்து சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. சொன்னீங்கன்னு வைங்க, அப்படியா ஐயோ அப்படின்ட்டு நீங்க போன எனக்கு அப்பவே தெரியும் எனக்கு இந்த கதி தான் கிடைக்கும், என்ன ஆட்டம் ஆடினா அப்படிதான் சொல்லுவாங்க. சொந்த அண்ணன் தம்பிட்டே சொல்ல முடியாதுங்க. நம்ம ஓப்பனா பேசலாம் என்ன, இப்போ சொந்த அண்ணன் தம்பிட்டே சொல்ல முடியாது. அண்ணன்ட்ட கூட சொல்லிடலாம், ஆனா அண்ணன் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்களோ, அண்ணி என்ன நினைப்பாங்களோ, சொல்லலாமா வேணாமா? ஃப்ரெண்டு தான், கூடவே இருந்தவன் தான், அவன்கிட்ட கூட சில விஷயத்த சொல்ல முடியாது. அப்போ வாழ்க்கையினுடைய மிக சிக்கலான காலகட்டங்களில் நாம் இருக்கிற போது நமக்கு என்ன கிடைக்கும்னா தனிமை தான் கிடைக்கும். இந்த தனிமையிலிருந்து வெளியே வந்தால்தான் ஜெயிக்க முடியும். ஆனா வெளியே வர்றதுக்கு எதோ ஒன்றத்தை பிடிச்சிக்கணுமே. கிணத்துல விழுந்துட்டேன் சார், நான் கிணத்துல விழுந்துட்டேன், சுத்தி இருட்டு தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் கையை நீட்டினா தான் பிடிச்சிட்டு நான் மேலே வரணும். ஒருத்தர் கை நீட்டணும்னா அவர்கிட்ட நான் சொல்லணும், ஐயோ நான் கிணத்துல இருக்கேன்ப்பா. ஆனா சொல்றதுக்கு என்னுடைய மான உணர்ச்சி தடுக்கிறது. நான் சொன்னாதான் கை நீட்டுவான். நான் சொல்லாமலேயே எது எனக்கு கை நீட்டும் என்றால் சாகாவரம் பெற்ற இலக்கியங்கள், குறள் மாதிரியான இலக்கியங்கள் தான் பள்ளத்தில் விழுந்து கிடக்கிற நம்மை ஏற்றிவிடும்.